ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேங்க. இன்னைக்கான வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம வீட்டு தோட்டத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான செடிகளுக்கும் ஒரே ஒரு உரம் கொடுக்க போறோங்க. அதாவது நீங்க வந்துட்டு காய்கறிகள் வச்சிருக்கீங்க, கொடி காய்கறிகள் போட்டிருக்கீங்க, பூச்செடிகள், உங்களுக்கு வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் வச்சிருக்கீங்க, இல்லைன்னா நீங்க வந்துட்டு இந்த ஹெர்பல் பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க, பழமரங்கள்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த எல்லா விதமான செடிகளுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரே உரம்ங்க. ஸோ நாம இதை நம்ம வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா எல்லா விதமான செடிகளுக்கும் நம்ம கொடுக்கலாம். நீங்க வந்து திட உரமாவும் கொடுக்கலாம், அதே மாதிரி இலைகளுக்கு வேர் வழியா நம்ம வந்து நீர் உரமாவும் லிக்விட் ஃபர்டிலைசராகவுமே கொடுக்கலாங்க. இது இல்லாம நம்ம வந்துட்டு செடிகளுக்கு பூச்சி விரட்டியாகவும் யூஸ் பண்ண போறோம். அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா நிறைய பேர் சொல்லக்கூடிய பிரச்சனை அப்படின்னா எலி தாக்குதல் நிறைய இருக்குங்க. நான் வந்துட்டு உரமெல்லாம் கொடுத்துட்டு வரேன், எலி வந்து ஃபுல்லாமே கிளறி விட்டுறது, அந்த செடியெல்லாம் வந்து பிச்சு போடுறது. நானும் ஆசை ஆசையா ஒவ்வொரு செடிகளா வாங்கி வச்சு வளர்க்குறேங்க. இந்த எலி தொல்லை தான் ரொம்ப தாங்க முடியாம இருக்கு அப்படின்னா அந்த மாதிரியான இதுக்குமே பார்த்துட்டீங்கன்னா இந்த உரம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு தீர்வா இருக்குங்க. நம்ம கிட்ட பார்த்துட்டீங்க அப்படின்னா மாடி தோட்டத்துக்கு தேவையான எல்லா விதமான காய்கறிகள், அதுக்கப்புறமா grow bag, bio fertilizer, drain cement எல்லாமே இருக்குங்க. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலியமா அனுப்பி வச்சுட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளுங்க. டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஒரு தோட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல பல விதமான செடிகள் வந்து வச்சு வளர்த்திட்டு இருப்போங்க. நாம என்ன செடிகள் வச்சிருந்தாலுமே நாம ஃபேஸ் பண்ணக்கூடிய ரெண்டு முக்கியமான விஷயம் அப்படின்னா, ஒண்ணு வந்துட்டு உங்களுக்கு வந்து பூச்சி தாக்குதல் அப்படிங்கிறது ரொம்ப காமனா இருக்குங்க. அதுக்கப்புறமா இந்த காய்கறி செடிகள், கொடி வகைகள், அதுக்கப்புறமா பழ மரங்கள்ல பாத்துட்டீங்க அப்படின்னா நிறைய பூக்கள் பூக்கும், பெருசா காய்கள் வைக்கவே வைக்காது. ஸோ இந்த ரெண்டு பிரச்சனை மட்டும் இல்லாம உங்க உங்களோட தோட்டத்துல வந்துட்டு எலி தொல்லை ரொம்ப அதிகமா இருக்கு, இல்லைன்னா அந்த கரையான், எறும்பு மாதிரியான பூச்சிகளோட தொல்லை வந்து அதிகமா இருக்கு அப்படின்னாலும் சரி, செடிகள் வந்துட்டு நல்லா ஹெல்த்தியா வளரவே மாட்டேங்குதுங்க. கொஞ்சமா நம்ம என்ன உரம் கொடுத்தாலுமே அப்படியே லைட்டா அப்படியே வாடின மாதிரியே இருக்கு அப்படின்னாலும் சரி, இந்த தக்காளி பச்சை மிளகாய் செடியெல்லாம் வச்சிருக்கேன், அதுல அடிக்கடி இலை சுருண்டு போயிருதுங்க. என்ன பிரச்சனைனே தெரியல. நானும் உரங்கள் எல்லாமே கொடுத்துட்டே இருக்கேன், பூச்சி மருந்து எல்லாமே கொடுத்துட்டே இருக்கேன் அப்படின்னாலுமே இந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரே ஒரு தீர்வு தாங்க. இந்த ஃபர்டிலைசரை வந்துட்டு நீங்க வந்துட்டு லிக்விட் ஃபர்டிலைசராகவும் கொடுக்கலாம், இல்லைன்னா திட உரமாவும் கொடுக்கலாம். உங்களோட ஏரியால இன்னும் நல்ல வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்க வந்துட்டு லிக்விட் ஃபர்டிலைசரா தாராளமா கொடுக்கலாங்க. இல்லைங்க இல்ல இல்ல எங்களுடைய ஊர்ல எப்ப வேணாலும் மழை வரும், எப்ப வேணாலும் வெயில் அடிக்கும், எப்ப கிளைமேட் மாறுதுன்னே நம்மளால சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி இடங்கள்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்துட்டு இதை திட உரமா யூஸ் பண்ணுங்க. அப்படி என்ன உரம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வீட்டு கிச்சன்ல இருக்கக்கூடிய பெருங்காயம் தாங்க. ஸோ பெருங்காயத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு வந்துட்டு கட்டி ஃபார்ம்லயும் கிடைக்குது, பவுடர் ஃபார்ம்லயுமே கிடைக்குதுங்க. ஸோ வந்துட்டு உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு கிராம் முப்பது ரூபாய் அப்படின்ற காஸ்ட்ல தான் வந்து கிடைக்கும். நாம மேக்சிமம் டைம்ல நம்ம பெருங்காயம் யூஸ் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த கட்டி ஃபார்ம்ல இருக்கக்கூடிய பெருங்காயத்தை யூஸ் பண்ணுங்க. ஸோ பெருங்காயம் அப்படிங்கிறது வந்து ஒன்றும் கிடையாது, ஒரு மரத்துல இருந்து வரக்கூடிய வடியக்கூடிய அந்த பால் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம வந்து ரப்பர் மரத்துலேருந்து பால் வடியும் இல்லையா, அந்த பாலை எடுத்து தான் ரப்பர் பொருட்கள்லாம் செய்வாங்க. அதே மாதிரி தான் இந்த பெருங்காய மரத்திலிருந்து வடியக்கூடிய அந்த பாலை தான் வந்துட்டு நமக்கு கட்டி பெருங்காயமா நமக்கு வந்து கிடைக்குதுங்க. ஏன் பவுடர் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா, ஸோ நம்ம பவுடர் அந்த ப்ராசஸ் பண்ணும்போது அதில் கொஞ்சமாக மைதா கலந்து தான் உங்களுக்கு வந்துட்டு வீட்டில் வரக்கூடிய அந்த பவுடர் பெருங்காயங்கள்லாம் வருங்க. உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு பட்சத்தில் அந்த டப்பாவில் இருக்க டப்பாவில் பேக் சைட் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா அதில் இன்க்ரீடியன்ஸ் அப்படின்ற ஏரியாவில் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் வந்து என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுமே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நாம செடிகளுக்கு உரமாக கொடுக்க போகிறனால, இயற்கை உரமாக கொடுக்க போகிறதுனால அந்த மாதிரியான பவுடர் ஃபார்மை அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் இந்த மாதிரியான கட்டிகளை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த கட்டி ஒரு இருபத்தஞ்சு கிராம் கட்டி பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு செடிகள் வரைக்குமே நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதை வந்துட்டு நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னாலே ஒரு ஜவ்வு மாதிரி இழுந்து இழுத்துட்டு வரும் இல்லையா. ஸோ சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த பெருங்காயத்தை எப்படி திட உரமாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெரிய கட்டி பெருங்காயம் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேகுக்கு ஒரு பீஸ் சின்னதாக ஒரு குழி எடுத்துட்டு ஒரு பீஸ் போட்டு ஃபுல்லாக மூடி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம ரெகுலராக செடிகளுக்கு தண்ணி கொடுத்துக்கலாம். இதுவே நீங்கள் வந்துட்டு லிக்விட் ஃபர்டிலைசராக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லிட்டரு வந்துட்டு நல்ல புளிச்ச மோர் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு அஞ்சு அஞ்சு கிராம் வந்துட்டு பெருங்காயம் கட்டி போட்டாலும் சரி, இல்லை பெருங்காய பவுடராக போட்டாலும் சரி, அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு செடிகளுக்கு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஸ்ப்ரே பண்ணுறீங்க இல்லை வேர் வழியாக கொடுக்குறீங்க அப்படின்னாலுமே தாராளமாக கொடுக்கலாங்க. இதுவே இலைகள்லாம் வந்துட்டு நல்லா சுருண்டு கிடக்குதுங்க, பெருசாக வந்துட்டு பூக்கள் வருது, காய்கள் பிடிக்க மாட்டேங்குது, மிளகாய் செடியிலலாம் வந்துட்டு நிறைய இலை சுருட்டல் நோய் வருது, பூச்சி தாக்குதல் நிறைய இருக்குது அப்படிங்கும்போது இந்த மோர் கூட நம்ம மிக்ஸ் பண்ணி இருக்கக்கூடிய அந்த பெருங்காய கரைசலை நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விடலாங்க. இதை நம்ம ரெகுலராக பண்ணிட்டு வரும்போதே நமக்கு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி முருங்கை மரத்துல வந்துட்டு வரக்கூடிய பூக்கள் வந்துட்டு காயா மாறுறதுக்கும் நிறைய கம்பளி பூச்சி வராமல் இருக்கிறதுக்குமே இந்த பெருங்காயத்தை நீங்க உரமா வந்து கொடுத்துட்டு வரலாங்க. புளிச்ச மோர்ல கலந்து ஊத்துறீங்க அப்படின்னா தாராளமா ஊத்தலாம். இல்ல அதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னா பெருங்காய பவுடரை வந்து அந்த செடி மேல அந்த மண்ணில் வந்து தூவி விட்டாலே போதும், இந்த பிரச்சனையை வந்து அவாய்ட் பண்ணிடலாம். இது இல்லாம நமக்கு கம்பளி பூச்சி மட்டும் இல்லாம செடிகள் அப்புறம் கொடிகள்ல வரக்கூடிய அந்த புழுக்களா இருக்கட்டும், உங்களுக்கு வந்துட்டு கரப்பாம்பூச்சி, கரையான், எறும்பு, அப்புறம் எலி தொல்லையெல்லாம் இருக்கு அப்படின்னா நீங்க இந்த பெருங்காயத்தை தாராளமா யூஸ் பண்ணலாங்க. எலி தொல்லை இருக்கு அப்படிங்கும்போது ஒரு பெரிய கட்டியா எடுத்துட்டு அதை வந்துட்டு ஒரு துணியில போட்டு கட்டி அதை வந்துட்டு செடிகள் பக்கத்துல வந்து கட்டி விட்டீங்க, அந்த செடிகள் மேல கட்டி விட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து வரக்கூடிய அந்த ஒரு ஸ்ட்ராங் ஸ்மெல் வந்துட்டு இந்த பூச்சிகளுக்கெல்லாம் பெருசா பிடிக்காது. ஸோ இதனால உங்களுக்கு வந்துட்டு அந்த பூச்சி தாக்குதலுமே ரொம்ப கம்மியாகுங்க. அதே மாதிரி நம்ம மண்ணில் புதைச்சி வைக்கிறோம் அப்படிங்கும்போது மண்ணுக்குள்ள இருந்து வரக்கூடிய அந்த ஃபங்கஸ் அட்டாக்லாம் இருக்கு இல்லையா, ஸோ இது எல்லாத்தையுமே நமக்கு அவாய்ட் பண்றதுக்கு, கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த பெருங்காயம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு உரமா இருக்குங்க.
இது எப்போ கொடுக்கலாம் அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் செடிகளுக்கு கொடுத்தாலே போதுங்க. ரெகுலராக கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் வந்துட்டு இப்போ அந்த திட உரமாக வைக்கிறீங்க, அது ஒரு சின்ன சின்ன பீசஸாக மண்ணில் வைக்கிறீங்க அப்படின்னா நாம செடிகளுக்கு தண்ணி ஊற்ற ஊற்ற தான் அந்த கட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சு செடிகளுக்கு தேவையான உரத்தை வந்து கொடுக்கும். ஒரு சின்ன பீஸ் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னாலுமே ஒரு மாதம் வரைக்குமே அந்த பீஸே அந்த செடிகளுக்கு போதுமான உரத்தை சத்துக்களை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. இந்த உரம் என்ன செடிகளுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த காய்கறி செடிகள், பழச்செடிகள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். ஸோ நான் இன்னைக்கு வந்துட்டு மாதுளம்பழம், அதுக்கப்புறமா முருங்கை, கத்தரி இந்த மாதிரியான செடிகளுக்கு வந்து கொடுக்குறேங்க. அதே மாதிரி நான் வந்து கொடி காய்கறிகள் அப்படின்னு பார்க்கும்போது அவரை அவரை கொடிக்கும் கொடுக்குறேன். ஸோ இதுலையுமே வந்துட்டு அந்த புழு தாக்குதல் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ தான் வந்து கொடி நல்லா வளர்ந்துட்டு இருந்தாலுமே நிறைய புழு தாக்குதல் வந்து இலைகளை ஃபுல்லாமே டேமேஜ் பண்ணுது. ஸோ அதுக்கும் வந்து கொஞ்சமாக இந்த உரம் கொடுக்குறேங்க. முக்கியமாக இந்த கத்திரி, தக்காளி, பச்சை மிளகாய் செடிகளில் உங்களுக்கு வந்துட்டு பூக்கள் நிறைய வைக்கும், பெருசாக வந்து காய்கள் பிடிக்கிறதுல உதிர்ந்து உதிர்ந்து போயிருது அப்படின்னா இந்த சின்ன துண்டு க பெருங்காயத்தை வச்சு பாருங்க. அதே மாதிரி கொடி காய்கறிகள் எல்லாமே வந்துட்டு இப்போ நல்லா வளர்ந்துட்டு இருக்குங்க. பெண் பூக்களும் வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நிறைய பெண் பூக்கள் வர்றதுக்கும் வந்த பெண் பூக்கள் எல்லாமே வந்துட்டு நமக்கு நல்லா வளர்ந்து அறுவடை கொடுக்கறதுக்குமே இந்த மாதிரியான பெருங்காய கட்டிகளை எல்லா கொடி வகைகளுக்குமே வந்து நான் வந்து வைக்கிறேன். ஸோ இது பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஒன் மந்த்துக்குள்ளேயே நமக்கு இதுக்கான ரிசல்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ ஸ்லோ ரிலீஸ் ஃபர்டிலைசர் அப்படிங்கிறனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதுக்கான சத்துக்கள் எல்லாம் செடிகளுக்கு கொடுத்து அதுலேருந்து நமக்கு ரிசல்ட் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு ஒரு மாதம் வரைக்குமே நமக்கு டைம் ஆயிருங்க. எனக்கு வெயிட் பண்ணுறதுக்கெலாம் டைம் இல்லை, எனக்கு இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் தெரியணும் அப்படிங்கும்போது ஒரு லிட்டர் நல்லா புளிச்ச மோர் கூட ஒரு அஞ்சு கிராம் பெருங்காய கட்டி இல்லைன்னா பவுடரை மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு இலை வழியாக கொடுத்துட்டு வாங்க. ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. வேர்லேயும் ஊற்றி விட்டீங்க அப்படின்னா ரெண்டு மூணு நாளில் நமக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது தெரியுங்க. இல்லை எனக்கு டைம் ஆனாலும் பரவாயில்ல, அந்த செடி நல்லா வளர்ந்து நிறைய காய்கள் நமக்கு தரணும், நல்லா ஹெல்த்தியாக இருந்துச்சு அப்படின்னாலே போதும் அப்படின்னா ஒரு சின்ன கட்டி பெருங்காயத்தை நீங்கள் வந்து மண்ணில் புதைச்சி விடுங்க. இதுவே நமக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒரு செடி வளருது அப்படின்னா அந்த செடியோட இம்யூன் சிஸ்டமாக வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆச்சு அப்படின்னா அந்த செடி நல்லா ஹெல்த்தியாக வளரும் இல்லையா. நிறைய பேர் சொல்லுவோம்ல, செடி வந்து நல்லாவே வளருதுங்க, ஆனால் வந்துட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாக இல்லாத மாதிரியே இருக்குது, கொஞ்சம் ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னாலுமே இந்த உரத்தை ஒரு லிட்டர் தண்ணியில் கொஞ்சமாக ஒரு அஞ்சு கிராம் பெருங்காயம் அப்படிங்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு வேர் வழியாவோ இல்லை ஸ்ப்ரேவும் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த செடிகளுமே நல்லா இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தியாகி நல்லாவே ஹெல்த்தியாக வளர ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஒரே ஒரு பெருங்காயம் தான், ஆனால் அதில் எக்கச்சக்கமான பெனிஃபிட் நம்மளுடைய கார்டனு கார்டனுக்கு இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.